ஹாய், இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க. எப்பொழுதுமே ஒரே மாதிரியான பாயசம் வைக்காமல் குழந்தைங்களுக்கு இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான பாயசம் செஞ்சு கொடுங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் சூடாகவும் சர்வ் பண்ணலாம், இல்லை சில்லுன்னு சர்வ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. கூடவே ஒரு பெரிய கேரட்டை பாதியாக இது மாதிரி துண்டாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கேரட் நல்லா வதங்கினதும் அஞ்சாறு பாதாம் நாலு முந்திரி சேர்த்துருக்கேங்க. அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாதாம் தோல் உரிக்காமல் தாங்க சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கேரட் நல்லா வதங்கினதும் நான் கேரட் மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துருக்கேன். அது மட்டும் சேர்த்து நல்லா மூடி போட்டு ரெண்டு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ரெண்டு விசில் வந்துருச்சுங்க. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது ஆறட்டும். இப்போ ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. எடுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையை இது மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. இதை வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இதே கடாயில் எடுத்து வச்சுருக்க சேமியாவும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நான் பாதி கேரட் துருவி சேர்த்து வச்சுருக்கேங்க. அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. கேரட்டை வதக்கி செய்கிறதுனால பச்சை வாசனை இருக்காதுங்க பாயசத்தில். அதனால தான் கேரட்டை வ வதக்கி சேர்க்குறது. இது மாதிரி வதக்கி சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. கேரட்டை மட்டும் இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாங்க. ஒரு செகண்ட் மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த சேமியாவில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி மூடி போட்டு வேக வச்சுருங்க. நம்ம சைட்லேயே எடுத்து வச்சுருக்க கேரட்டை தனியாக ஜாருக்கு மாற்றிக்கலாம். பாதாமை தோல் உரித்து சேர்த்துக்கோங்க. நல்லா ஃபைனாக இது மாதிரி பேஸ்ட்டாக ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ சேமியா வெந்துருச்சுங்க. இது கூட வதக்கி வச்சுருக்க கேரட்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே நான் ஒரு ஏலக்காவை பொடிச்சு சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் கால் லிட்ரு பால் காய்ச்சி ஆற வச்சு எடுத்துருக்கேங்க. அதையும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு கொதிக்கட்டுங்க. கொதித்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டு கலர் பாருங்கள், சூப்பராக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இந்த ரெசிபி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கப் சர்க்கரை எடுத்திருக்கேங்க. அதையும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு பிஞ்ச் மட்டும் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க.
இப்போது வறுத்து வச்ச முந்திரி திராட்சையும் இது கூட சேர்த்துக்கலாம். நான் நட்ஸ் வந்துட்டு முந்திரி, திராட்சை, பாதாம் இதை வந்துட்டு ஃபைனாக சாப் பண்ணியிருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சூப்பரான கேரட் சேமியா பால் பாயசம் ரெடிங்க. இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இந்த ரெசிபி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.